பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல, வண்ண பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள. நல்ல வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல, வண்ண பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள. வாடியம்மா வாழ்த்திடத்தானே காந்தாரி அம்மா உன் மகனானே. நல்ல வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல. ஆடி மாசம் அப்படின்னாவே அம்மனுக்கு உகந்த மாசம். அதுலயும் வந்து நம்மளுடைய சமயபுரம் அம்மா வந்து மக்களுக்கு இங்க, அதாவது உலகத்துல இருக்கிற அத்தனை தாய்மார்களுக்கும் காட்சி அளிக்கிறவங்க நம்மளுடைய சமயபுரம் அம்மா. நம்ம ஒவ்வொரு மாதத்துலயும் நம்ம பார்ப்போம். அவங்களுக்காகவே வந்து பச்சை புடவை அணிஞ்சு வருவாங்க, மஞ்சள் புடவை அணிஞ்சு வருவாங்க, சிகப்பு புடவை அணிஞ்சு வருவாங்க. ஒவ்வொரு மாதத்திலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும் நம்மளுடைய சமயபுரத்து மாரியம்மன். அதுல இந்த ஆடி மாசம் வந்து கூடுதல் சிறப்பு என்னன்னாக்க, நினைச்சதை வேண்டி நம்ம வந்து மனமுருகி அம்பாளை வந்து நம்ம தரிசிக்கும் பொழுது கண்டிப்பா அம்பாள் வந்து நம்ம நினைச்ச காரியத்தை நிறைவேற்றுவாள். அதுலயும் வந்து அந்த அக்னி சட்டியோட அந்த வேப்பிலையோட நிறைய பக்தர்கள் வந்து அந்த நடைப்பயணத்தோட வேண்டுகோளோட வந்து இங்க அம்பாளுக்கு வந்து கூழ் வாழ்த்துதல், அதாவது ஆடி மாசனாவே கூழ் வாழ்த்தி மக்களுக்கெல்லாம் வந்து அந்த கூழை கொடுக்கும் பொழுது அவங்க மனசார குடிச்சு அம்பாளை வேண்டிக்கும் பொழுது நினைச்ச காரியம் நடைபெறும். அதனால சமயபுரத்து அம்மனை இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா ஆடி வெள்ளியில அம்பாளை வந்து தரிச்சது, மக்களோட மக்களை வந்து தரிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேரடியா அம்பாள் வந்து அப்படியே பேசுற மாதிரியே இருக்குது. அதான் நான் அதனாலதான் அப்படியே அம்பாளை பார்த்து அப்படியே உட்கார்ந்துட்டு கண்ணீர் மல்க. இது வந்து ஒரு பெரிய குடுப்பனை இந்த நல்ல நல்ல நேற்று வந்து அறந்தாங்கி வீரமகாளி அம்மனுடைய இசை நிகழ்ச்சி, அந்த இசை நிகழ்ச்சி எல்லாம் முடிச்சுட்டு பாடிட்டு அம்பாளை வந்து இசையால மகிழ்விச்சுட்டு சரி அப்படியே வந்து அம்பாளை வந்து நம்மளுடைய சமயபுரத்து அம்பாளையும் வந்து தரிசித்து எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடிகள் இல்லாம இருக்கணும் முதல்ல. அதே மாதிரி நினைத்த காரியங்கள் வெற்றி அடையணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அம்பாளை பார்த்தது இந்த ஆடி வெள்ளியில. நன்றி.
அதே மாதிரி இந்த என்ன சொல்றது, அம்பாள் வந்து எல்லா இடத்துலயுமே, அதாவது தூணிலும் இருப்பாள் திரும்பியும் இருப்பாள் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்ப வந்து அமெரிக்காவுல டாலஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நம்மளுடைய சமயபுரத்து அம்மனே வந்து அங்க கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் பாடின அந்த பாடல் அங்க ரிலீஸ் பண்றாங்க. அது வந்து ஒரு பெரிய கொடுப்பனை. ஏன்னா வந்து கடல் தாண்டி ஒரு அம்பாள் வந்து அங்க வந்து கோயிலா வந்து காட்சி அளிக்கும் போது அந்த மக்களுக்கு அந்த மக்களோட மக்களை என்னுடைய குரலும் இன்னைக்கு ஒலிக்க போகுதுங்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. காரணம் என்னன்னாக்க, நம்ம வந்து சமயபுரத்து அம்மனை வந்து நினைச்சா வந்து பார்த்தரலாம். ஆனா கடல் தாண்டி இருக்கிற அமெரிக்க வாழ் மக்கள் வந்து அவங்க வந்து யூடியூப்லயோ இல்ல மனசார கண்ணை மூடி நினைச்சு வேண்டிப்பாங்க. ஆனா அங்கேயே ஆலயம் எழுப்பி டாலஸ் அப்படிங்கிற இடத்துல ஆலயம் எழுப்பி இப்ப இங்க எப்படி நம்ம தத்துருவமா சமயபுரம் ஆத்தால அம்மாவை வந்து நம்ம பார்த்து வேண்டுறோமோ அதே மாதிரியே அங்க வந்து இங்க உள்ள ஒரு விக்கிரகத்தை அங்க வச்சு அங்க வந்து கோயிலா கொண்டாட போறாங்க. அதுக்கு நான் அம்பாளுக்காக பாடினது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாருக்கும் வேண்டுதல் எல்லாம் நினைச்சபடி நடக்கணும்னு சொல்லி சமயபுரத்து அம்மானை வந்து வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ தமிழகத்துல வந்து ஆணவ படுகொலைகள்
அதான் சொல்றேனே, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் சண்டை சாடி இல்லாம இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நோய் நொடிகள் இல்லாம இருக்கணும். ஒரு தாய் மக்கள் தான் நம்ம எல்லாருமே. அதனால பிரிவினைங்கிறது வந்து இங்க தேவையில்லாத ஒண்ணுதான். அப்படி ஒரு பிரிவினை இல்லாமல் நம்ம எல்லாமே ஒற்றுமையா இருப்போம். அப்படி இருக்கும்பொழுது உலகத்துல இருக்கிறவங்க நம்ம மேல ஒரு பார்வை வந்து இன்னும் கொஞ்சம் அன்பு அதிகமா இருக்கும். ஏன்னா எப்படி உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்த பிரிவினை பார்க்கறதுலயோ அதே மாதிரி இங்கேயும் இல்லாமல் இருந்து இப்ப பாருங்க, கோயிலுக்கு வரோம், யாரு என்னன்றத நம்ம பார்த்து சாமி கும்பிடுறோம். அந்த அம்பாள் வந்து இவங்க இந்த இது இந்த இதுன்னு சொல்லி வரம் கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே நம்ம என்ன மனசார வேண்டிக்கணுமோ அப்படிதான். அது மாதிரி இந்த மாதிரி இல்லாம இருக்கிறது அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அதெல்லாம் தேவையில்லாதான். ஆனால் ஒற்றுமையா இருப்போம், நல்லபடியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அதுதான் வேணும். இருக்கிற வாழற காலகட்டத்துல நமக்கு வந்து எப்பயுமே வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒற்றுமையா வாழறது நல்லது.